சரி, இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒட்டுப்படையில் பாருங்க, சட்டிகள் ஒட்டுப்படாமல் இப்போ குழச்சி எடுத்துட்டேன். இந்த இடியப்பத்தட்டில் தான் மேலால் புளிஞ்சு போட்டு எண்ணெய்க்க போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். நான் இடியப்ப உரல்லையே இதுதான் சொன்னேன்னு சொன்னீங்கன்னா அப்படியே நான் எண்ணெய்க்கு கொண்ட போட சுகமாக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக நான் இது சுட்டு எடுத்த நான் என்னென்னு சொல்லி சொன்னால் கடை எல்லாத்தையும் புளிஞ்சு வச்சுட்டு இது அந்த பொரிஞ்சு கொண்டு வர இப்போ குமிழி குமிழியாக வருது பாருங்க. இது பொரிஞ்ச அப்புறம் இந்த குமிழி வராமல் சும்மா நோமலாக இருக்கும். எண்ணெய் அப்போ என்ன பொரிஞ்சிட்டு ஒரு பொன்னிறத்தில் வேற நாங்கள் எடுக்க ஓகேயா இருக்கும். இனிமேல் இதை கொஞ்சம் ஆற விட்டு நான் எல்லா வேலையும் முடிஞ்சோன்னா ஆறிடும். ஆறின அப்புறம் தான் பேக் பண்ண போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டோன்னா எங்களை வீட்டில் தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டோம்னா குக்கிங் வீடியோ ஒன்று தான் பார்க்க போகிறோம். டைம் இப்போ நேரம் 7 மணி ஆகுது. டைம் என்னன்னு சொன்னால் எனக்கு இவரும் கடைக்கு போனாருன்னு சொன்னால் பிள்ளைகளை ஏற்றி இறக்கணும், மற்ற வீட்டு வேலைகளை பார்த்துக்குது, மற்ற வீடியோ எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை, தனியாக வச்சு எடுக்கிறதும் கஷ்டம் எனக்கு. அப்போ எல்லா வேலையையும் ஒதுக்கி போட்டு தான் இப்போ ஒரு வீடியோ செய்வோம்னு சொல்லி இனிமேல் தான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி எப்படியும் போட 10, 10:30 ஆகும். மற்றது எங்களோட சேனல் நிறைய பேர் ஆதரவு தாரீர்கள், சப்போர்ட் தாரீர்கள். மற்றது எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் இப்போ எனக்கு 2-3 ஆர்டர்கள் வந்திருக்குது. அப்போ அதை தான் நான் இன்றைக்கு ஒரு வீடியோவாக பதிவு செய்ய வேண்டாம். அதை தான் நான் இன்றைக்கு அவங்களுக்கு ஒன்று செய்து கொடுக்க போகிறேன். அதையே வீடியோவாக பதிவு செய்ய நான் இந்த இது ஒன்று நான் இந்த ஒரு நாளுமே இந்த எங்களோட தொடர்ச்சியாக வீடியோவில் எதுவுமே நான் பதிவு செய்யலை. அப்போ அதையும் உங்களோடையும் பகிர்ந்து கொள்வோம் என்று தான் அதைத்தான் நான் இன்றைக்கு ரெடி பண்ண போகிறேன். என்னென்ன செய்ய போகிறேன், என்ன மாதிரி தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி பார்ப்போம். வீடியோக்கு போய் வாங்க பார்ப்போம். சரி, வீடியோவில் நாங்கள் இப்போ பொருட்கள் பார்க்கறதுக்கு முன்னே நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லி சொன்னால் இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் குக்கிங்கில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. சாப்பாடு ஐட்டம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் என்ன ஸ்பெஷல்ன்ட்டு கேட்பாங்க. என்ன ஸ்பெஷல் சர்மி, என்ன வித்தியாசமாக நீங்கள் செய்வீங்கன்னு என்ன கேட்பாங்க. அப்போ நான் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு முக்கால்வாசி சாப்பாடு ஓரளவுக்கு சாப்பாடு ஐட்டங்கள் நான் செய்வேன். ஆனால் புதுவிதமாக இருந்தால் நான் ஒருக்கா ஃபஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதை இப்போ யாராக இருந்தால் நீங்களாக இருந்தாலும் ஒரு சாப்பாடு ஒரு வித்தியாசமாக ஒரு வீட்டில் நீங்கள் போய் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வையுங்க. அப்போ அதை என்ன செய்திருக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்க மூலம் யார் மூலமாக நான் கேட்டு அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன அதே மாதிரி இப்போ நான் ஒரு முறுக்கு ஒன்று செய்ய போகிறேன். அதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்றதுக்கு காரணம். நிறைய இப்போ சாப்பாடு நான் எனக்கு ஆர்டருக்கு வர்ற என்ன சாப்பாட்டு ஐட்டமாக இருக்கட்டுக்கு நான் அதை வீடியோவில் பகிர்ந்து கொள்ளுவேன். அது உங்களுக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்குது. பெண்களாகிய நீங்கள் வீட்டில் இருக்கிற டைமில் நிற்கிற டைம்களில் வேலையில் ஃப்ரீயில் இருக்க பிள்ளைகளுக்கு வெளியில் வாங்கி கொடுவாங்க, வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். அதைத்தான் நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி வாங்க போய் பார்ப்போம். இப்போ தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுக்கோங்க, வாங்க பார்ப்போம்.
தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு கப் உளுந்தை நான் கோது எல்லாம் ஊற விட்டு கோது நீக்கி கழுவி வச்சுக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. என்னென்னு சொன்னால், நீங்கள் எப்படியும் விளக்கின உளுந்தை எடுக்காதீங்க. காரணம் என்ன சொன்னால், அது ஒரு பசப்பிடிப்பு குறைவாக இருக்கும். அப்போ இது நான் கோது உளுந்து தான் நான் நனைய போட்டு கழுவி வச்சிருக்கிறேன் ஒரு கப்பு. அதே மாதிரி 3 கப் அரிசி கோதுமாமா, அவிச்ச கோதுமாமா, மற்றது மிளகு, சின்ன சீரகம் தூளாக்கி வச்சுக்கிறேன். அதே மாதிரி எள்ளு, உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய். இதை என்ன மாதிரி செய்ய போன செய்முறையை நாங்கள் வாங்க பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டுக்கு கனகாலமாக நான் தொடர்ச்சியாக நீங்கள் நடுவரும் எனக்கு கொமெண்ட் பண்ணுறீங்க, சரி கை க்ளோஸ் போடுறது ஒரு பார்வைக்கும் ஒரு நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். மற்றது கை க்ளோஸ் என்னன்னு சொன்னால் அது ஒரு என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கும் பாதுகாப்பு, அதை நீட்டான முறையில் செய்து கொடுங்க. அப்போ பார்த்தேன் நான் இனிமேல் குக்கிங் வீடியோ செய்ய கை க்ளோஸையே போட்டுக்கொண்டு செய்வோம்னு சொல்லி தான் இது ப்ளூ கலரில் எடுத்து வச்சுக்கேன். என் கையுக்கு ப்ளூ புரிம்பா தெரியுது என்ன. சரி, கை க்ளோஸ் தானே. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த உளுந்தை என்ன செய்ய போகிறோம்னா மிக்சி கப்பில் அடிச்செடுக்க போகிறோம். நாங்கள் எப்படி அடிக்கணும்னு சொல்லி சொன்னால், உளுந்தை நாங்கள் நார்மலாகவே ஒரு என்ன சொல்லுங்க, வடைக்கு இறுக்கமாக அரைப்போம், தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக அரைப்போம். ஓரளவு பதமாக அரைக்கணும். இப்போ தோசையும் இல்லை வடையும் இல்லை, ஒரு நடுத்தர கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் ஒரு இந்த குழைச்சி மாவை போட்டு குழைச்சி எடுக்கிற அளவுக்கு, கிட்டத்தட்ட தோசைக்கு குழைக்கிற அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா ஓகேயா இருக்கும். இதை ஃபுல்லாகவே போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த முறுக்கு கோதமா அவிச்ச கோதமாவும் உளுந்துலேயும் தான் செய்கிற முறுக்கு. அது கூடுதலாக எல்லாருக்குமே விருப்பம். இதில் ஒரு கொஞ்சமாக நான் தண்ணி சேர்க்க போகிறேன். கணக்கவா சேர்க்க தேவையில்லை, இந்த அளவு காணும். நாங்கள் அடிச்செடுக்க காணும். தண்ணி குடிச்சோன்னா உளுந்து அடிபடாது. ஓகே, இதை நல்லா வடிவாக அடிச்செடுக்கணும். அப்போ நார்மலாக நிப்பாட்டி போட்டு நீங்கள் பாருங்க எப்படி அடிச்சிருக்கிறோம் சொல்லி. இப்போ பார்த்தா நார்மலாக தெரியும். இது இன்னும் அடிபடையில் இன்னும் கொஞ்சமாக அடிபடட்டு. நல்லா தண்ணி கூடினா கூட மாசைக்க வேண்டி வரும். அளவாக வெட்டியிருந்தா ஓகே. இன்னும் கொஞ்சம் அடி.
மற்றது உளுந்து அடிக்க அரைவன் உருவில் அடிச்சிடாதீங்கோ. இது நாங்கள் செய்ய போகிறது முறுக்கு. முறுக்கு உரல்ல போட்டு புளிஞ்செடுக்கணும். நீங்கள் அரைவன் உருவலாக தட்டி தவறி நீங்கள் தண்டிச்சிடன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொருக்கா அடிப்போம் கொஞ்சம் பஞ்சு மாதிரி. இப்போ நாங்கள் உளுந்து அடிக்க கொஞ்சம் ஒரு என்ன சொல்லுங்க, அப்போ ஒரு சாஃப்டாக இருக்கணும் என்ன, அப்போ தான் நல்லா இருக்கும். நாங்கள் புளிஞ்சு உரல்ல ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே நீங்கள் அரவண உளுந்து அடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் உரலில் போட்டு புளிஞ்சு எடுக்க இயலாது. சரி, இப்போ பாருங்கோ, நல்லா அடிபட்டிருக்கும். இது ஓகே, இந்த பதம் ஓகே. இப்போ இப்படித்தான் நாங்கள் தோசைக்கும் அரைக்கிறோம். நாங்கள் இந்த பதம் ஓகே. இதை விட தண்ணி கூட விட்டுறாதீங்கோ. நிறைய மாசை கேக்கில் பொது மாசை கேக்கில் டேஸ்ட்டை குறைச்சி போடும். ஓகே, இனிமேல் நான் என்ன சேர்க்க போகிறேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ நான் உப்பு சேர்க்க போகிறேன். அளவாக இந்த கையில் போட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக தெரியும். நல்லா கூடவும் கூடாது. ஓகே, இது காணும். இனிமேல் அளவான மஞ்சள் கலருக்காக சேர்க்கிறோம், வெறும் கலருக்காக சேர்க்கிறோம். ஓகே, மஞ்சளும் அதே மாதிரி மிளகு சீரகம் எல்லாமே கணக்காக சேருங்க. அளவு உங்களுக்கு நார்மலாக சமைக்கிறவங்களுக்கு தெரியும். கணக்காக சேருங்க. மிளகு சீரகம் கணக்காக போடாதீங்கோ. நல்லா உரைக்கும். சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சரி, இப்போ இதை நாங்கள் குழைப்போம். இதை மிஸ் ஆக்கணும். வடிவாக எல்லாம் சேரணும். உப்பெல்லாம் மஞ்சள் எல்லாம் இந்த உளுந்தோடு சேரணும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு சேர்த்து குழைச்செடுக்க போகிறோம். சரி, இப்போ நாங்கள் அளவாக மாவை சேர்த்து கொள்ளுவோம். சரி, இப்போ அளவாக நாங்கள் அந்த மாவை சேர்த்து குழைக்கணும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டுட்டு குழைச்சி பார்த்துட்டு தான் மாவு போடணும். நாங்கள் குழைக்கல இப்போ நாங்கள் அந்த இதுக்கு இடியப்பத்துக்கு குழைப்போம், அந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் உரலில் போட்டு புளிஞ்சு எடுக்க சுகமாக இருக்கும். வேறு தண்ணியாக இருக்குது. இனிமேல் நாங்கள் மாவை சேர்ப்போம். மற்றது இதுக்குள்ளே நீங்கள் இப்போ எல்லாம் சேர்த்த அப்புறம் நான் எள்ளு சேர்க்க வேணும். நீங்கள் விரும்பினா எள்ளை சேர்த்துக்கணும். அதை காணாது. திருப்பியும் கொஞ்சம் மாவை சேர்த்துக்கணும். வடிவாக அமைத்து குழைக்கணும். மாவை இந்த உளுந்தோட வடிவாக சேரணும். மற்றது நல்லா தண்ணியாக குழைச்சிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் இந்த உரலில் போட்டு புளியக்க சீரும். மற்றது பொரிக்க உடைஞ்சு போடும். அப்போ எப்போவுமே இடியப்பம் பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிறேன்னா கணக்காக இருக்கும்.
இனிமேல் நான் இதோடைய வெள்ளையும் சேர்க்க போகிறேன். ஏன் எள்ளை கடைசியாக சேர்க்கிறேன்னா, அந்த நாங்கள் அந்த முறுக்குக்கு மேலால் இருக்க ஒரு வடிவாகவும் இருக்கும், அது கடிபடைக்க நல்லா இருக்கும். அப்போ அதுக்காக தான் இந்த கடைசியாக நான் சேர்க்கிறேன். எள்ளு அளவாக செய்யணும் காணும். கொஞ்சம் பசப்படி பிறகு நாங்கள் திருப்பியும் மாவை சேர்ப்போம். இதை வடிவா அமர்த்தி குழைச்சா அப்புறம் பார்ப்போம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒட்டுப்படையில் பாருங்க, சட்டிகள் ஒட்டுப்படாமல் இப்போ குழைச்சி எடுத்துட்டேன்.
நாளைக்கு காலையில் வாங்குவாங்க. காலையில் ஒரு 9:30 10 மணிக்குள்ளே வாங்குவேன். ஏன்டா வேறு வேலையை கொஞ்சம் கூட கிடந்தது. அப்போ அதனால அதால தான்
ஆளும் வந்துட்டேன். அப்போ வீடியோ ஆள் எடுப்பேன். என்ன வந்து என்ன என்ன வந்து
அதால தான் என்ன ஓ நான் இது அந்த என்ன அந்த பேஸ்ட் முடிஞ்சு அப்போ இதை எடுத்து கொண்டு போகணும்னு சொல்லி.
போறியோ போறியோ
ஓய் இல்லை இல்லை, நீ போயில்லை. இங்கே இது இந்த விலை வந்து உண்மையிலே எவ்வளோ அன்னைக்கு சின்ன ஒரு சாமான் இந்த பைக்கிங் ஓட்டுறது 1100 ரூபா. சின்ன டீப் 1100 ரூபா முடிஞ்சுது.
எல்லா பொருளும் விலைதான்.
அப்போ இதை அண்டை வாங்கினாங்க. அப்போ இதுக்கு அண்டை இங்கே வீட்டை வச்சு வேலை செய்யக்கூட வாங்கினதை கிடக்கணும் போய் இப்படி எடுத்துக்கொண்டு போகணும். அம்மா என்ன செய்கிறா?
நாங்கள் முறுக்கு சுட போகிறோம்.
முறுக்கு சுடுறோம்.
முறுக்கு.
அம்மா கொண்டு வந்து மாட்டாங்க.
இந்த உண்மையிலேயே எனக்கு யாரும் கோல் எடுத்தாங்களா ஒன்றுமே தெரியல. ஃபோனை ஃபுல்லாக சைலண்டில் போட்டு நேற்று தினம் கொழும்பு போயிருந்தேன்னா மிஸ்டர் சுமன் வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நேற்று நம்ம இந்த கொழும்பு போனது. அப்போ கொழும்புல போயிட்டு வந்தது நேற்று ஒரு மதியம் எத்தனை 4 மணி அப்புறம் கடைக்கு போனேன். கடைக்கு போயிருந்தேன். அப்போ கடைக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு வேலை செஞ்சு கொண்டு வந்தது. இப்போ தான் நேற்று வந்தோம். சரியா 7:15 7:10 7:15 ஆகுது. இப்போ தான் வந்திருக்கேன். இனி வீட்டை வந்து வந்து என்ன நினைப்பீங்க? வீட்டை வந்து வேலை இப்போ எடுக்கிறடி
வீட்டை வந்து சும்மா இருக்கல, அது இப்போ வீடியோ பிடிக்கணும்.
வீடியோ வந்து இப்போ எடிட் பண்ணுற வேலையில் கிடக்குது. நீ எடிட் பண்ண வேணும். அப்படியா போய் கொண்டிருக்கும். நான் படுக்க சாதாரணமாக நித்திரை கொள்ள எப்படியும் எங்கட அதாவது ஸ்ரீலங்கா டைமுக்கு 11 மணி ஆகும். சிலர் எல்லாருமே வேலையால் வந்துட்டு அழுப்பு பண்ணிட்டு படுத்துருவாங்க. நான் வந்து இந்த வேலை முடிய எப்படியும் வீடியோ செய்து அப்லோட் ஆகி 11 ஆகும். இப்போ ரோட்டில் நிற்கணுமே அப்லோட் ஆகிறதுக்குன்னு சொல்லி ஒரு சந்தியில் நிற்கணும். அது ஒரு வீடியோ எடுத்து போட்டேன்றாலே பார்க்கணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகே, அப்போ எனவே அவங்க வந்து செய்கிற வேலையை நீங்கள் வந்து தொடர்ச்சியை பாருங்க. அது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட Monika Vlog வந்து நிறைய பேர் ஆதரவு தந்திருக்கிறீங்க. உண்மையை அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. ஏன்னா நாங்கள் வளர்றது எங்களோட சேனல் ரீதியில் அப்படி பெரிய அளவுக்கு வர்றதுக்கு காரணமே நீங்கள் தான். அதனடியால் எங்களோட வீடியோ அனைத்து உறவுகளுக்குமே நான் மறுபடியும் மறுபடியுமாக நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, இன்னும் இது பெரிய அளவில் வளர வேணும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றென்றும் எங்களுக்கு தேவை. சமி புதுவிதமாக
உண்மையிலே எங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டு தாரி நம்ம.
ஓ மற்றது புதுவிதமான சமையல் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி கேட்குறீங்க.
நீங்கள் என்ன வேணுமோ கேட்குறது எல்லாமே நான் ரெடி பண்ணி தருவேன்.
அப்போ அதுக்கும் எனக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். புது விதத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு தரும். நான் என்ன கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என்ன சாப்பாடாக இருந்தாலும் இப்போ சர்மி செஞ்சு தர்றது உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். அன்றைய தினம் கூடி ஒரு கனடாவில் இருந்த ஒரு அக்கா மெசேஜ் போட்டிருந்தவா, இப்படி இங்கே அனுப்பிவிட்ட சாமான் அது மற்றது தட்டை வடை அது எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா நிறைய ஆர்டர் வந்து கொடுத்துருக்குறீங்க, அதனடியால் ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் வீடியோவில் காட்ட இல்லாத சூழ்நிலையாக இருந்தாலும் என்ன சொன்னால் தட்டை வடை எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து கேட்டவங்க சாமி செஞ்சு கொடுத்துருக்குறது எல்லாத்தையும் நாங்கள் வீடியோவில் காட்டல. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஏன்னா அந்த டைம் என்னால் வேலை அதுகளோட இருக்கையில
மற்ற தட்டை வடை வந்து செய்கிற விதத்தை வந்து உங்களுக்கு காட்டி இருக்குது என்ன மெயினாக.
ஓ இதில் போட்டு டைம் கிடைக்கல எடுத்து கொள்ளலாம்.
அப்போ அதனடியால் இந்த தட்டை வடைகள் வந்து கண்டிப்பாக ஓகே. அப்போ வந்து இப்போ ஏதோ இன்றைக்கும் ஏதோ என்னது
இப்போ முறுக்கு சுட போகிறேன். இதுவும் ஒரு ஓடர் தான்.
முறுக்கா முறுக்கு முறுக்கு வந்துருக்க.
ஓ ஓ முறுக்குலேயும் பலவித முறுக்கு இருக்கு.
ஓகே சரி, அங்கே முறுக்கு வந்து நான்
கூடிய சீக்கிரம் ஒன்று போடுவேன் நான்.
கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கோ, முறுக்க பாருங்கோ. இன்றைய நாளில் அப்புறம் பார்ப்போம். ஓகே
மாவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் இதாண்டி நான் என்ன சொன்னால் இதை நாங்கள் உரலில் போட்டு புளிய ஈஸியாக இருக்கும். நான் இந்த இடியப்பத்தட்டில் தான் மேலால் புளிஞ்சு போட்டு எண்ணெய்க்கை போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். உரலில் அப்படியே போட்டுட்டு இதுதான் நான் பாருங்க, நான் இந்த கண் இது என்ன சொன்னால் தாலி முறுக்கு சொல்லி சொல்லுவாங்க. இது தாலி முறுக்கு கண்ணுன்னு சொல்லி சொல்லுவீங்கன்னா பாருங்க, நான் புளிஞ்சு காட்டுறேன். நான் இடியப்ப உரல்லையே இதுதான்றேன்னு சொல்லிங்கன்னா அப்படியே நான் எண்ணெய்க்கு கொண்ட போட சுகமாக இருக்கும். அப்படியே அப்படியே கவிட்டு போட அப்படியே எண்ணெய்க்கு விடும். அப்படியே ஒன்று ஒன்றா புளிஞ்சு எடுத்து போட்டு தான் நான் பொரிக்க போகிறேன்.
போனது
சரி, இப்போ நான் ஒன்று ஒன்றா புளிஞ்சு எடுப்போம். இதில் புளிஞ்சு எடுத்து போட்டு எண்ணெய்க்கு போட சுகமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அப்புறம் எண்ணெயை கொதிக்க வச்சு போட்டு நாங்கள் போட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து புளிஞ்சு புளிஞ்சு கொண்டு இருக்கு, அதுக்குள்ள எரிஞ்சு போடும். அப்புறம் கொஞ்சம் இதை புளிஞ்சு வச்சு போட்டு நாங்கள் எண்ணெயை கொதிக்க விட்டுட்டு போட ஓகேயாக இருக்கும். இதுதான் அந்த முறுக்கு. என்ன மிளகு சீரகம் முறுக்குன்னு சொல்லி சொல்கிறது உரைப்பாக இருக்கும். மற்றது சீனி முறுக்கு அரிய திறம் எல்லாம் கூடிய சீக்கிரம் நான் பதிவில் போடுவேன். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பதம் இடியப்பத்தின் பதம் நார்மலாக இடியப்பத்தின் பதம் புளிஞ்சால் தான் உரலுக்க போட்டு புளிய ஈஸி, மற்ற உடையாமையும் வரும் எங்களுக்கு முறுக்கு.
நான் ஏன் இந்த கூடுதலாக நீங்கள் நெப்பி இடியப்ப உரல் என்ன இடியப்ப உரல்ன்று சொல்கிறேன். நான் ஓட்ட ஓட்ட அடுக்கி போட்டு இடியப்ப தட்டில் ஏன் புளிகிறேன்னு சொல்லி சொன்னால், இதே நீங்கள் அந்த பின்னல் இடியப்ப தட்டு இருந்தாலும் அதுக்கு மேலே வச்சு புளிக்கலாம். இல்லையா சின்ன சின்ன பேப்பரை கட் பண்ணி போட்டு அதில் வச்சு புளிஞ்சு போட்டு எடுத்து எடுத்து போடலாம். உங்களுக்கு எது சுகமோ, இல்லாட்டி வாழையிலேயே சின்ன சின்ன வட்டிட்டு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை செய்யலாம். இப்போ நான் இந்த இடியப்ப தட்டு பிளாஸ்டிக்காக இருக்கலாம், இதை நான் எண்ணெய்க்கு போட போகிறது இல்லை. இதை நான் என்ன செய்வேன்னா எண்ணெய் கிட்ட கொண்டு போய் இப்படியே கவிட்டு விடுவேன். அந்த முறுக்கு எண்ணெய்க்குள்ளே விழுந்துடும், இதை வெளியில் எடுத்துருவேன். என்ன அதால தான் இதில் வச்சு புளிகிறேன். குறை நினைக்காதீங்க பிளாஸ்டிக்கை பயன்படுத்துகிறேன். பிளாஸ்டிக்கை நான் இதுக்காக பயன்படுத்தல.
ஏன் மேலே போடுறீங்க? மற்ற பக்கத்தால் போடுறது பண்ணல.
சரி, இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ பாருங்க, அப்படியே போட்டு இதுக்கு அப்படியே கவுக்க அப்படியே எண்ணெயில் விடுவோம். இது பொரிஞ்ச அப்புறம் பார்ப்போம். அங்கே அப்படியே நாங்கள் முறுக்க ஒரு பக்கம் வேகி கொண்டு வந்த அப்புறம் அடுத்த இன்னொரு பக்கம் தட்டி விட்டோம்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வேகும். இல்லைன்னு சொன்னால் ஒரு பக்கம் வேகி ஒரு பக்கம் வேகாத மாதிரி இருக்கும். இது அந்த பொரிஞ்சு கொண்டு வர இப்போ குமிழி குமிழியாக வருது பாருங்க. இது பொரிஞ்ச அப்புறம் இந்த குமிழி வராமல் சும்மா நோமலாக இருக்கும் எண்ணெய். அப்படின்னா பொரிஞ்சிட்டு ஒரு பொன்னிறத்தில் வர நாங்கள் எடுக்க ஓகேயாக இருக்கும். அது பக்கத்துலேயே நிற்கிறோம். முறுக்கா இங்கே போட்டுட்டு போய் அங்கால பார்த்துட்டு எரிஞ்சு ஓடும். இது டக்கண்டு பொரியிற சாமான் உடனேயே போட்டு போட்டு உடனேயே எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு சில நேரம் சம்டைம் வந்து அந்த வீடியோவில் நல்லா மஞ்சளாக தெரியுதோ தெரியாது. ஏன்னா நாங்கள் இரவு ஆகிட்டுது, கொஞ்சம் லைட்டு வெளிச்சத்தில் தான் செய்கிறோம். அப்போ கொஞ்சம் அந்த இதில் நல்ல ஒரு மஞ்சளாக இருக்கும். நாங்கள் விடிய பார்த்தோம்னு சொன்னால் நல்ல ஒரு மஞ்சள் கலராக இருக்கும். இப்போ அந்த வெளிச்சத்துக்கு தான் அந்த மஞ்சள் குறைவாக இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன பார்க்க அப்படி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல. இதை அந்த மஞ்சள் கலரில் இந்த சொல்கிற மிளகு சீரம் போட்டால் முறுக்குன்னு சொல்லிடலாம். இது ஒரு சிலருக்கு கூடுதலாக நிறைய பேருக்கு அந்த உரைப்பு ஐட்டம் சாப்பிட்றாங்களுக்கு இது கூடுதலாக விருப்பமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு பாருங்க சத்தம் கேட்குது. இது பொரிஞ்சிட்டு இப்படியே எடுப்போம் கொண்டா. இதை நான் சொன்னேன் உங்களுக்கு பொரிஞ்ச அப்புறம் இந்த குமிழிகள் வராதுன்னு சொல்லி. இப்போ பாருங்க, இந்த பதத்தில் நாங்கள் எடுக்க ஓகேயாக இருக்கும். பச்சையாக இருந்ததுன்னா அந்த குமிழி குமிழியாக வரும். அப்படியே பொரிஞ்சதுன்னா அந்த குமிழி அப்படியே நல்லா அடங்கி கொண்டு போயிடும். இந்த பதத்தில் நாங்கள் எடுத்தோம்னா சரி. பொரிஞ்சிட்டோம்னா நான் தட்டை வடையே அப்படி தான் செய்கிறேன். நான் தட்டி தவறி அந்த என்ன சொல்லுங்க, சில நேரம் வேகினது தெரியலைன்னா அப்படி தட்டி பார்த்தோன்னா கணீரண்டு ஒரு சத்தம் கேட்கும். இங்கே பாருங்க, நல்ல ஒரு மஞ்சள் கலரில் இருக்கு.
பார்த்தீங்களா? அப்படி தான் எனக்கு மிச்சத்தையும் பொரிச்ச அப்புறம் பார்ப்போம் நாங்கள். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் நான் இது சுட்டு எடுத்தேன். நான் என்னென்னு சொல்லி சொன்னால் கடை ரெண்டு எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சுட்டு, ஏன் பேப்பரில் வேணும்னா பேப்பர்லையும் போட ஈஸி. கூடுதலாக அந்த சவையெல்லாம் கூடுதலாக பேப்பரில் போட்டுட்டு அப்படியே கொண்ட கவுட்டு கவுட்டு தரணும். அதை விட இவ்வளோ முடிஞ்சுது இடியப்ப தட்டம். அவன் மிச்சத்தையும் பேப்பரில் எல்லாத்தையும் இப்போ இன்னொரு ஆள் புழிஞ்சு புழிஞ்சு தர தர ஒரு ஆள் சுட்டு எடுக்கலாம். நான் தனியாக தானே செய்கிறேன். அப்போ எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சு போட்டு தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அதால தான் கொஞ்சம் மினக்கெடுது. டைமு மட்டும் வரலாயிட்டு. ஆனால் கஷ்டமண்டு இது இல்லை. இப்போ ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு நின்றா கடை ரெண்டு புழிஞ்சு தருவீனா அப்போ தந்துடலாம். இது நானே புழிஞ்சு நானே பொரிச்சு எடுக்கிறேன் கொஞ்சம் மினக்கெடும். அப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் நானும் மா முடியுது முடியுதுன்னு பார்த்தா கிடக்குதுமா. இன்னும் ஒரு கொஞ்சம் கிடக்குது. அவ்வளோத்தையும் புழிஞ்சு எடுத்து போட்டு நான் இனிமேல் பொரிச்சால அப்புறம் இப்போ முறுக்கெல்லாம் செய்து முடிச்சுட்டேன். இப்போ தான் நம்ம ஓய்வாட்டு சொல்லிடலாம். இனிமேல் அந்த எத்துகள் எல்லாத்தையும் கழுவி போட்டு புட்டவிக்கணும். இனிமேல் இதை கொஞ்சம் ஆற விட்டு நான் எல்லா வேலையும் முடிஞ்சோன்னா ஆறிடும். ஆறின அப்புறம் தான் பேக் பண்ண போகிறேன். அவங்களுக்கு கொடுக்குற முறுக்கை பேக் பண்ணி வைக்க போகிறேன். வெள்ளிக்கிழமை கொடுக்கணும். இனிமேல் நாளைக்கு பைத்தம் பணியாரம் சுடணும். இப்போ இதை முடிச்சுக்கொண்டு நாளைக்கு பைத்தம் பணியாரம் மற்ற எள்ளுப்பா கேட்டிருந்தவா, ஓ மூணு தான் கேட்டிருந்தவா. அப்போ எள்ளுப்பாக்கு சொல்லிட்டேன். வேறு இடத்துல எடுக்கிறேன் நான் எள்ளுப்பாக்கு சொல்லிட்டேன். நாளைக்கு பைத்தம் பணியாரம் 1 கிலோ, முறுக்கு 1 கிலோ. அதே மாதிரி எள்ளுப்பாவும் கேட்டிருந்தவா, 75 எள்ளுப்பா கேட்டிருந்தவா, பனங்கட்டி எள்ளுப்பாவும் மற்றது சீனி போட்ட எள்ளுப்பாவும் கேட்டிருந்தவா. அப்போ அது நாலண்டைக்கு எடுத்து போட்டு இதை வெள்ளிக்கிழமை எல்லாத்தையும் கொடுக்க மாதிரி பேக் பண்ணி வச்சா தான் இழகாமல் இருக்கும். அப்போ நாங்கள் ஆறு நகையோட பேக் பண்ணி வைக்கணும்.
ஆனால் நாங்களும் உண்டு. இப்போ ஒரு வழியில் கடையில் ஒரு பலகாரங்கள் வாங்குறதா இருந்தால் அது எப்படி வருது என்ன மாதிரி வருதுன்னு தெரியாமல் வாங்கி சாப்பிடுவோம் என்ன. ஆனால் இது வாங்கி சாப்பிட்றவங்க வந்து அப்படி வீடியோலேயே பார்க்குறாங்களே என்ன, ஓகே இது எப்படி.
ஆனால் உண்மையில சொல்கிறதான் முறுக்கு ஈஸியாக சுடலாம் வந்து குழைக்கிறது எல்லாம் ஈஸி. அந்த புளிஞ்செடுக்கிறதுக்கு பொறுமையாக புளிஞ்செடுக்கணும். என்னடாப்பா நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்கிறோம்னு சொன்னால் ஒரு பாடி கணக்கில் வரும் என்ன அது என்று சொல்லி சொன்னால் ஒரு 4-5 பேர் இருந்து புளிஞ்சு கொடுப்பினா கடை ரெண்டு பொரிச்சு எடுக்கலாம். பொரிச்செடுக்கலாம் புளிங்கிறதா மினக்கேடு. இது தனியாக வந்து சொன்னால் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்ய போகிறோம்னா தனியாக செய்தால் செஞ்சுருவோம் நாங்கள். 3-4 நாள் பிடிக்கும் எங்களுக்கு. இல்லை கையெல்லாம் நொந்துடும். இப்போ இதே நான் குளத்தையும் நான் தான் இப்போ புளிஞ்செடுத்தேன். அப்புறம் நிறுத்து பார்த்தேன்னு காணாமல் இருக்கு. அவங்க 1 கிலோ கேட்டவங்க. அப்போ நான் இப்போ குழைச்சதுக்கு அளவாக இப்போ தண்டிட்டேன். இதில் 800 கிராம் தான் நிற்குது.
ஆனால் பொம்பளைகளுக்கு ஒரு சந்தோஷம் என்ன, இப்படி புதுசு புதுசாக ஒரு ஒரு சாமான சாப்பாடு ஐட்டங்கள் செய்கிறேன்.
அதாவது இப்போ ஒவ்வொரு தொழிலையும் ஒரு புதுசு புதுசாக நீங்கள் செய்கிற தொழிலை ஒன்றை கண்டுபிடிப்பீங்க. அதே மாதிரி சாப்பாட்டுலேயும் ஒன்றை கண்டுபிடிக்க அது ஒரு ஆசையாக அந்த கூடுதலாக சாப்பாடு சமையலை நேசிக்கிறவங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக செய்வாங்க வேணும்.
என்னையும் சொல்கிறேன் சர்மினியில் சாப்பாடு செய்ய முடியாது. நண்டே கூடி குட்டி என்ன உள்ள வந்து நான் சருமி சமைச்சால் சட்டப்படி தான் இருக்கு சாப்பாடு மேலே டேஸ்ட்டு தான். அதே மாதிரி உங்களுக்கு
ஆனால் இந்த முறுக்கெல்லாம் நான் ஒருக்கா கேட்டுட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அது எனக்கு சக்ஸஸ் ஆகிருந்துச்சு. ஓகே, இன்றைக்கு அதை நான் செய்து கொடுக்குறது ரெடியாக இருக்குது. அப்படித்தான் இப்போ எல்லாத்தையும் நான் தெரிஞ்சு கொண்டது இல்லை, ஒவ்வொன்றையும் நான் கேட்பேன். இப்போ சில சாப்பாடுகள் எனக்கு தெரியாட்டி எங்களோட சித்தியாக்கள் மாமியாக்கிட்ட கேட்பேன். கேட்டுட்டு நான் அதை
அதுக்கு சாப்பாடு ராமனா இருக்கணும். என்ன எப்படி சாப்பாடு எதுண்டாலும் பிடிச்சா சாப்பிடணும், விரும்பி சாப்பிட்டு செய்கிற மாதிரி அந்த சாப்பாடு.
இதே இப்போ நானெல்லாம் இப்போ இந்த முறுக்கை செய்துட்டேன். இதை நான் செய்தேன்னா அதில் பெருசாக இன்ட்ரெஸ்டிங் இருக்காது உண்மையில். இதை மற்றவங்க கொடுத்து சாப்பிட நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க, அது எனக்கு சந்தோஷம். அதை என்ன இதை நான் செய்த சில பேர் நினைப்பினா அட சர்மி எல்லாம் சாப்பாடையும் செய்யுது சாப்பிட்றதுங்க எனக்கு. ஆனால் அந்த சாப்பாடை நான் நேசித்து செய்தாலும் அதில் பெருசாக எனக்கு விருப்பம் இருக்காது. எல்லாரும் சமைக்கிறவங்களுக்கும் தெரியும், ஒன்றை விரும்பி நீங்கள் செய்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கறது அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் ஒரு சந்தோஷம். ஆனால் நாங்கள் அதை ஆனால் நாங்கள் சாப்பிடணும்னு கேட்க அதெல்லாம் முடிஞ்சிடும் வீட்டில்.
இந்த தொழில் ஒன்று பெரிய அளவில் வருமென்று சொன்னால் உண்மையிலேயே ஒரு சந்தோஷம். இது ஒரு வேலை சில இல்லாமல் இருக்கிற 3 பொம்பளை பிள்ளைகளுக்கு 2 பொம்பளை பிள்ளைகளுக்கும் இப்படி ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய மாதிரி எல்லாமே வந்து மக்களுடைய கையில் தான் இருக்குன்னு எல்லாமே.
என்னென்னு சொன்னால் இப்போ நான் ஒவ்வொரு செய்யக்கல எனக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு ஆளை வச்சுருந்தா தான் எனக்கு கூட கூட ஓடர்கள் வேறு ஏக்கல இன்னொரு ஆளை வச்சுருந்தா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக இது மட்டும் இல்லை, மற்றது இதை செய்து நீங்கள் கடைகளுக்கு கொடுக்குற ஐடியாவும் இருக்குல்ல என்ன?
ஓ, கடைகளுக்கும் இப்போ கேட்டிருக்கு, நான் தட்டை விட கேட்டிருக்கேன். நம்ம அப்படி இப்போ என்னென்ன செய்கிற நீயோ அதில் கொண்டு வந்து போட சொல்லி பார்ப்போம். டைமுகள் ஓகேயா இருந்தால் நான் கடைக்கும் போட்டு கொண்டு இருக்கலாம். வேணா இப்போ கூடுதலாக என்ன வீட்டு வேலையில் கவர் பண்ணி கொண்டு அப்போ நான் பார்த்தேன் தட்டை வடையை கொஞ்சம் செய்து கொடுப்பேன்.
ஓகே, அது
மற்றதுகளை சம்டைமில் டைம் கிடைக்குங்க. இந்த கடைக்கு போட்டால் டெய்லி அவங்க கேட்குறதுக்கு நான் கொண்டு போட்டு கொண்டு இருக்கணும். அப்போ எனக்கு அது டெய்லி செய்கிறேன்டா இன்னொரு ஆள் எனக்கு சப்போர்ட்டாக ஒரு ஆளை வேலைக்கு வச்சிடறேன்னு சொன்னால் கடைக்கும் போட்டு வேறு ஓடர்களையும் செய்து கொண்டு இருப்பேன்.
இல்லை உண்மை. நீங்கள் வேலைக்கு வச்சானா நினைப்பீங்க கஷ்டம். ஏனென்றால் நானும் கராச்சி போயிடுவேன், மோனிகா ஹம்சி பிள்ளைகள் 2 பேரும் ஏற்றி இறக்குறது வந்து
ஐயா ஏற்றிறாக்கவே இங்கே நேரி எல்லாம் கலருதுங்க தெரியுமா? மோட்டர் பைக்குன்னு சொல்கிறது அந்த பள்ளந்தட்டி ரோட்டுகளுக்குள்ள. ஆமாம், எங்களோட ரோட்டு கொஞ்சம் பம்மல் ரோட்டு, அது பள்ளந்தட்டிக்கு நேரி வெயிலெல்லாம் நோக்கும் மோட்டர் பைக்கில்.
சரி நான் காய சொல்லுவேன், ரோட்டை போட சொல்கிறேன்னு இந்த நாளைக்கு
எல்லாமே இருக்கும். ஓடி உண்மையில வீட்டில் இருந்து எந்த வேலையும் செய்யலாம். வெளியில் ஓடி திரிஞ்சிட்டு வந்து வீட்டை வேலை செய்ய கொஞ்சம் உடம்பு டயர்டாயிரும், மேலாமல் போதிடும். அப்போ பஞ்சி ஒரு குணம் பெறும் அப்படி வந்து. ஆனால் நான் அந்த ஓர்டர் எடுத்துட்டு அந்த டைமுக்கு கொடுக்கணுமென்றாக்கா இன்றைக்கு அதை செய்துட்டு நாளைக்கு பைத்தமணியான்னு சொல்ல போகிறேன்.
சொன்னதை சொன்னபடி செய்கிறமே.
அவங்க கேட்டவங்க மிளகா சீரம் போட்டு தான் பைத்தமணியான்னு சொல்ல போகிறேன். அதையும் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாளைக்கு பார்ப்போமே.
மற்ற சாப்பாடு வந்து
நான் இன்றைக்கு நினைச்சேன், நான் இந்த பைத்தமணியாக இருந்தால் குழச்சி உருட்டி வச்சுட்டேன்னா நாளைக்கு பொரிச்செடுக்கலாம். வேலை செய்வோம் நினைக்கிற நேரம் 8:45 ஆச்சு. இனிமேல் நான் இதெல்லாம் கழுவி பிள்ளைகள் அவருக்கு அவன் சின்ன மூடி சாப்பிட்டா இப்போ எங்களுக்கு அம்சிக்கு நான் புட்டை வைக்கணும்.
என்ன மற்ற சாப்பாடு தான் நாங்கள் வந்து அங்கே எங்களுக்கு கால் பண்ணி சொன்னால் நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் சொல்கிறது என்ன, இப்படி ஒரு கடையில் உடுப்பெடுக்க போனால் இது எடுங்க உங்களுக்கு உங்களோட கலருக்கு இது நல்லா இருக்குமென்றது மாதிரி.
அண்டு வச்சுக்காரு
இப்போ பைத்த மணியாரம் கேட்க பைத்த மணியாரம் வந்து இப்போ 3-4 விதத்தில் இருக்குது செய்கிறேன். சில ஹெட் கண்டு போடுவீங்கன்னா, சில பேர் வந்து மிளகு சீரகம் போடணும். அப்போ எல்லாத்தையுமே சொல்கிறது.
அப்போ இப்போ அவங்க இப்போ ஒரு கஸ்டமர் எங்கிட்ட ஒரு பொருள் கேட்குறாண்டா, அவங்க இப்படி செய்தாங்க சர்மின்னு சொன்னால் நான் அப்படி செய்துறதுக்கு ரெடி. அவங்களோட விருப்பம் தானே எங்கட இது.
இல்லை, மட்டனில் வந்து எத்தனை ஐட்டம் செய்யலாம்னு கேட்கும்பொழுது நாங்கள் ஒவ்வொன்றையும் பிரித்து சொல்லலையே, அது மாதிரி. சரி, அப்படி தான் ஒவ்வொன்றையுமே வந்து அவங்களுக்கு விரும்பத்தக்கனே செய்து கொடுக்குறது. அங்கே பாருங்க, இப்போ நாங்கள் வந்து செஞ்சுருக்கிறோம் அப்படி இருக்குன்ட்டு. ஆனால்
நான் உடைச்சு காட்டுறேன் பாருங்க. வா படக் சாப்பிட நல்லா நைஸாக இருக்கு. ஒரு உளுந்து வாசனையோடு இருக்கும்.
நல்லா தான் இருக்குது. மற்றது வந்து பொறிக்க என்ன மாதிரி இருந்துச்சு எனக்கு தெரியல. இப்போ ஓகே, கலர் எல்லாம்
கலரும் ஓகே. கருக விடாமல் எடுக்கணும். கலர்னா கொஞ்சம் பழுப்பு கலரில் வந்துட்டுண்டா அது சாப்பிட ஒரு என்ன சொல்லுங்க ஒரு டேஸ்ட்டை குறைச்சி காட்டும். அதோடைய கணக்கான பதத்தில் எடுத்தீங்கன்னா ஓகேயாக இருக்கும்.
சரி, அப்போ நீங்களும் வந்து இதை பாருங்கோ. உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால், அதாவது வந்து செய்முறைகள்லேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் வீடியோ போடுறோம். இதில் வந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லைண்ணே. நேரு நேர நேர
ஒளிவு மறையும் இல்லை, எல்லாத்தையும் ஓப்பன். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், எப்படி இந்த பொருளை தயாரிக்கிறோம்னு சொல்லி எல்லாமே வெளிப்படையாக.
இதில் வந்து மற்றது வந்து சர்மின்ற நம்பர் வந்து ஆட் பண்ணி விடுவோம். அதாவது வந்து உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சர்மின்ற நம்பர் இதில் இருக்குது. ஏன்டா நான் உண்மையிலேயே ஒருத்தரோட இப்போ கதைக்கிறேன். காரணம் என்ன, என் ஃபோன் ஒன்று வேலை செய்யாது. மற்றது வந்து நான் கடை வேலையோடு நிற்கிறோடையால் நான் கதைக்கிறேன். சர்மின் நம்பர் இருக்கிறோடையா நீங்கள் அதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேருக்கு நம்பர் எடுக்கணுமன்றதெல்லாம் சில வயசானாக்கள் இருந்தாலும் எடுக்கணுமென்றா அது கஷ்டமாக இருக்கும். என்ன
அது சரி. அதான் மெயினாக இப்போ நாங்கள் வீடியோக்கு இதில் ஆட் பண்ணி விட்டால் அவங்களுக்கு சுகமாக இருக்கும். அது எனக்கு அப்படித்தானே ஒரு இப்போ 2-3 பேர் எடுத்து கதைச்சவங்க.
கண்டிப்பாக இல்லை சாப்பாடு இதுன்றைக்கு சில பேருக்கு ஐயோ இதா இந்த புள்ளியோட இப்படி கதைக்கணும் எடுத்து அப்படின்னு சொல்லி கூடி நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது
இல்லையண்டே இல்லை.
மற்றது சரி பிள்ளை எதுவும் இருந்தாலும் என்னோட எனக்கு நேரடியாக கதைச்சு கொள்ளலாம் என்ன.
கண்டிப்பாக அது முக்கியமாக எங்களுடைய பிழைகள் சரிகளை வந்து நீங்கள் பார்த்து கண்டிப்பாக அதில் கமெண்ட் பண்ணுங்க. அது எதுவாக இருந்தாலும் நாங்கள் எந்த விதத்திலும் கோபிக்க போகிறது இல்லை. நன்மைகளை இப்போ நீங்கள் சொல்கிற ஒவ்வொன்றையும் நாங்கள் திருத்திக் கொள்வோம் என கண்டிப்பாக.
அது உண்மைதான்.
ஏன்னா இது வந்து இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து அனுபவ ரீதியானது வந்து கணக்கு வேணும்.
இப்போ கூடுதல் அனுபவம்ன்றது நிறைய பேருக்கு இருக்குமே. உண்மையில் எங்களுக்கெல்லாம் அந்தளவுக்கு அனுபவம் இல்லை.
எங்களுக்கு இல்லை.
இப்போ தானே நாங்கள் ஒன்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். அனுபவம்ன்றது இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது எங்களுக்கு நிறைய இருக்குது.
தவறாக இருந்தால் தயவாக மன்னிச்சு கொள்ளுங்க. உங்களை மன்னிச்சு கொள்கிற மனப்பான்பு இருக்குமென்றதை நம்புகிறேன். அப்போ சரி, என்ன இது வந்து பார்த்துருப்பீங்க. உங்களோட நம்பர் என்ன?
இந்த நம்பர் எனக்கு பாடம் இல்லை.
பாடம் இல்லை. ஓகே, சரி, பரவாயில்ல.
அது என்னென்னு சொன்னால் இப்போ நான் அந்த பிஸ்னஸுக்கண்ட ஒரு நம்பர் ஒன்று ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த வாட்ஸ்அப் பர்சனல் நம்பர் இல்லை, அதுக்கண்ட ஒரு ஆட் பண்ணியிருக்கேன். அந்த நம்பரை நான் பாடம் வாங்கல, அதான் பிரச்சனை. அதை நாங்கள் இந்த வீடியோவில் ஆட் பண்ணி விடுறோம். என்ன
சரி, ஓகே. அப்போ ஒன்று பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.